அனைவருக்கும் வணக்கம். ஒண்ணுமே புரியலே உலகத்திலே, ஒண்ணுமே புரியலே உலகத்திலே, என்னவோ நடக்குது மர்மமாயிருக்குது, என்னவோ நடக்குது மர்மமாயிருக்குது, ஒண்ணுமே புரியலே உலகத்திலே, ஒண்ணுமே புரியலே உலகத்திலே. ஏன் இந்த பாட்டை பாடினேன்னா, ரெண்டு நாளாக ஒரு பெரிய குழப்பத்திலிருந்து ஒரு முடிவுக்கு வந்தால் போல் ஒரு செய்தி வந்துச்சு. அதாவது அதிமுகவிலிருந்து விலகிய விலக்கப்பட்ட செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் சேர போகிறார், அவருக்கு முக்கிய பொறுப்புலாம் கொடுக்க போகிறாங்க, நாளை வருகின்ற இருபத்தேழாம் தேதி அவருக்கு அந்த ஐக்கியமாவதையும் அந்த கட்சியில் சேர்ந்து செயல்படுவதும், அதே போல் அதே நேரத்தில் அவருக்கு வந்து ஒரு பெரிய பதவி கொடுப்பதா, இதெல்லாம் செய்திகளாக வெளிவந்தது. இன்னைக்கு கொஞ்சம் காட்சி மாறினா போல தெரியுது. அதனோட உண்மை தன்மை தன்மை என்னன்னு தெரியல. தன்னுடைய எம்எல்ஏ பதவியை வந்து ராஜினாமா செய்துட்டார். அந்த நேரத்தில் அப்பாவு ஐயா அவருடைய அறையில், அந்த சபாநாயகர் அறையில் வந்து சேகர் பாபுவும் செங்கோட்டையனையும் தனிமையில் சந்தித்து பேசினாங்க. அப்பொழுது என்ன பேசினாங்க, என்ன சொன்னாங்கன்னு தெரியாத அளவுக்கு ரகசியமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டது. அந்த நம்ம பேட்டிலாம் எடுக்கிறதுக்கு பத்திரிகையாளர்களை ஓடி வந்து வெளியே வந்த செங்கோட்டையன் அவர்களை கேட்கின்ற பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒன்றுமே சொல்ல, ரெண்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு அப்படியே போகிறாரு ஒரு புன்னகை சிரிப்போட. இது எதை குறிக்கிறது, என்ன பதில் சொல்ல போகிறாரு, என்ன எதுவுமே புரியாத அளவுக்கு அவருடைய நிலைப்பாடு இருக்கிறதா, இல்லை இந்த எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ததோட அவர் சும்மா மரியாதை மித்தமாக சந்தித்து பேசிட்டு போயிட்டாரா, ஒன்றும் புரியல. அதே நேரத்தில் திமுகவோட இணைய போகிறீர்களா அல்லது தவெகவா அப்படின்ற கேள்விக்கு எந்த பதிலையும் சொல்லாமல் புன்னகை பூத்த முகத்தோடு வெளியில் போகிறதெல்லாம் பார்க்கின்ற பொழுது எப்படி புரிந்து கொள்வது புரியவில்லை. அதனால தான் ஒன்றுமே புரியலே உலகத்திலே, ஒன்றுமே புரியலே உலகத்திலே, ஒன்றுமே புரியலே உலகத்திலே. நன்றி, வணக்கம்.